தை கிருத்திகை இந்த ஆண்டு பிப்ரவரி ஆறாம் தேதியான வியாழக்கிழமை வருகிறது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி இரவு பதினொன்று பத்தொன்பது மணி துவங்கி பிப்ரவரி ஆறாம் தேதி இரவு ஒன்பது ஐம்பத்தி மூன்று வரை கிருத்திகை நட்சத்திரம் உள்ளது. அதற்கு பிறகுதான் ரோஹிணி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. அதனால் பிப்ரவரி ஆறாம் தேதி தை கிருத்திகை அன்று எப்போது முடிகிறதோ அந்த சமயத்தில் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று சில குறிப்பிட்ட முறையில் வழிபட்டால் வாழ்க்கை பிரகாசமாக அமோகமாக இருக்கும். முருகப்பெருமானின் அருளும் கிடைக்கும். முருகப்பெருமானுக்குரிய விரதங்களில் தவறவிடக்கூடாத விரதங்களில் ஒன்று தை கிருத்திகை விரதமாகும். தை கிருத்திகை அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாலும் குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக முருகனிடம் வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயம் பலன் தரும். தை மாதத்தில் வரும் கிருத்திகை மிகவும் விசேஷமானதாகும். இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபட்டால் முருகனின் அருள் முழுவதுமாக கிடைக்கும். வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். நீங்கள் முருகனிடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும், யாருக்காக வேண்டுதல் வைத்தாலும் அது விரைவில் நிறைவேறும். பதவி உயர்வு, உயர்வான நிலையை அடைய, தொழில் சிறக்க, திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, செவ்வாய் தோஷம் நீங்க, குடும்பம் சிறக்க என எந்த கோரிக்கைக்காக வேண்டுமானாலும் தை கிருத்திகையில் விரதம் இருந்தால் அது நிச்சயம் நிறைவேறும். தை கிருத்திகை அன்று காலை துவங்கி மாலை வரை விரதம் இருந்து வழிபடலாம். முருகனுக்கு பால் மற்றும் தேனால் அபிஷேகம் செய்யலாம். பால் அபிஷேகம் செய்வதால் ஆயுள் விருத்தி ஏற்படும். அதேபோல் முருகப்பெருமானுக்கு செவ்வாழை படைத்து அர்ச்சனை செய்வது மிக மிக விசேஷமானதாகும். செவ்வரளி மலர்களால் முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்வதும் செவ்வரளி மாலை சாற்றுவதும் சிறந்தது. இதை முடித்துவிட்டு ஆறு முறை முருகப்பெருமான் சன்னதியை சுற்றி வந்து வழிபட வேண்டும். இந்த வழிபாட்டினை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தை கிருத்திகை அன்று முருகப்பெருமானிடம் வைத்த வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேற வேண்டும் என்பவர்கள் ஆறு எலுமிச்சம் பழத்தை வாங்கிச் சென்று முருகனின் பாதத்தில் வைத்து வழிபட வேண்டும். பிறகு உங்களுக்கு தற்போது எத்தனை வயது நடக்கிறதோ அத்தனை விளக்குகள் ஏற்றியோ அல்லது எத்தனை வயதாகிறதோ அந்த எண்ணிக்கையில் முருகப்பெருமான் ஆலயத்தை சுற்றி வர வேண்டும். நூத்தி எட்டு முறை சுற்றி வருவது இன்னும் சிறப்பானதாகும். அப்படி சுற்றி வந்து வழிபட்ட பிறகு முருகப்பெருமான் காலடியில் வைத்த ஆறு எலுமிச்சம் பழங்களை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் எப்போதும் ஏற்றும் விளக்கினை ஏற்றி வைத்துவிட்டு கோவிலிலிருந்து கொண்டு வந்த ஆறு எலுமிச்சம் பழங்களை இரண்டாக நறுக்கி அதன் சாறை பிழிந்துவிட்டு மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து பூஜை அறையில் ஒரு இலை அல்லது தட்டு வைத்து வரிசையாக விளக்கேற்ற வேண்டும். நல்லெண்ணெய், நெய் என எது முடிகிறதோ அதால் விளக்கேற்றி அது தானாக குளிரும் வரை விட்டுவிட வேண்டும். இப்படி விளக்கேற்றுவதால் வீட்டில் இருக்கும் தீய அதிர்வுகள் நீங்கி முருகப்பெருமானின் அருள் நிறையும். உங்களின் வாழ்க்கை பிரகாசமாவதுடன் நீங்கள் முருகப்பெருமானிடம் முன்வைத்த வேண்டுதல்கள் விரைவில் நிறைவேறும். கார்த்திகை நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் பிறந்தார். கந்த புராணத்தின்படி சிவபெருமானின் மூன்றாவது கண்ணிலிருந்து ஆறு சுடர்களாக முருகப்பெருமான் பிறந்தார்.
அக்னி நெருப்புக் கடவுள் மற்றும் வாயுதேவன் காற்றின் கடவுள் முருகனின் ஆறு சுடர்களையும் சரவண பொய்கைக்கு எடுத்துச் சென்றனர். சரவண பொய்கையில் உள்ள தாமரை மலர்களிலிருந்து பெறப்பட்ட ஆறு குழந்தைகளை கார்த்திகை பெண்கள் பராமரித்தனர். முருகப்பெருமானின் தந்தையான சிவபெருமான் தனது பக்தர்கள் அனைவருக்கும் கிருத்திகை சிறப்பு நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டால் அவர்களின் விருப்பங்கள் நிறைவேறும் என்று வாக்குறுதி அளித்ததாக நம்பப்படுகிறது. முருக வழிபாடு குறிப்பாக உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களிடையே ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. தை கிருத்திகை கொண்டாட்டங்கள் வேத காலத்திற்கு முந்தைய காலத்திலிருந்தே இருந்து வருகின்றன. தை கிருத்திகையை கொண்டாடுவதால் முருகப்பெருமான் தனது பக்தர்களின் உயிரை பாதுகாத்து அவர்கள் புதிய வெற்றி எல்லைகளை அடைய உதவுவார். வாழ்க்கையில் உள்ள அனைத்து தடைகளும் நீங்கும். புதன்கிழமை மதிய உணவு சாப்பிட்ட பிறகு மாலை அல்லது இரவில் பால் அல்லது பழம் மட்டும் சாப்பிட்டு விரதத்தை துவங்கலாம். அல்லது அன்று இரவு உபவாசம் இருக்கலாம். கார்த்திகை விரதம் இருந்து முருகரை வழிபாடு செய்பவர்கள் சூரிய அஸ்தமனம் ஆன பிறகுதான் முருகரை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண்கள் என்பது ஆறு பெண்களை குறிக்கும். எனவே தை கார்த்திகை விரதம் இருந்து மாலை ஆறு மணிக்கு மேல் ஆறு விதமான பழங்கள், ஆறு வகையான பூக்கள் மற்றும் ஆறு வகை உணவுகளை பிரசாதங்கள் செய்து ஆறு வகையான மந்திரங்களை சொல்லி முருகரை வழிபடலாம். இதன் பெயர் சண்முக அர்ச்சனை ஆகும்.